ஐயா கலைஞர் அவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று. ஏன் கலைஞரை போற்றி புகழ வேண்டும்? இன்றைக்கி ராஜராஜ சோழனை பேசுகிறோம். தஞ்சாவூர் கோயிலை, ராஜராஜ சோழனை பற்றி பேசும்போது தஞ்சாவூர் கோயிலை பற்றி பேச முடியாது. ஏன்னா இன்றைக்கி வர நிலைத்து நிற்க 1000 ஆண்டுக்கு மேலே நிலைத்து நிற்கிறது. இன்றைக்கி கல்லால் கட்டப்பட்ட கோயிலில் பெரிய கோயில் பெருவுடையார் கோயில், தஞ்சாவூர் கோயில். அந்த கோயில் இன்றைக்கி எப்படி நிலைத்து நின்று ராஜராஜ சோழன் இன்றைக்கி இல்லைனாலும் பேசப்படுதோ, அது மாதிரி ஐயா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் புகழ். ஐயா வள்ளுவனுக்கு கன்னியாகுமரியில் சிலை கொடுத்துருக்காரு, 134 அடி. அது நிச்சயம், அதுவும் என்னைக்கு இருக்கிற வரை இருக்கும், நடு நூற்றாண்டுகளுக்கு இருக்கும், ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு இருக்கும். அந்த சிலை இருக்கிற வரை கலைஞர் புகழ் என்றும் போற்றி புகழப்படும் நிச்சயம். அது நம்ம இருக்க நம்மளாம் எவ்வளோ நாளைக்கு இருப்போம்ன்றது தெரியாது. ஆனால் அந்த சிலை இருக்கும், கலைஞரோட புகழ் இருக்கும். இது மாதிரி எண்ணற்ற திட்டங்களுக்கு, ஏன்னா தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசுகள் இருந்திருக்கு. இன்றைக்கி நம்ம வள்ளுவனை பற்றி நம்ம தமிழ்னு உச்சரிச்சோம்னாவே திருக்குறள் இல்லாமல் எதுவுமே இல்லை தமிழ். அந்த வள்ளுவனுக்கு சிலை கொடுப்போம்னு தோணுனது ஐயா முத்தமிழ் கலைஞர் அவர்களுக்கு தான். ஏன்னா அந்த தமிழ் மேலே அவ்வளோக்கு நேசிக்கிறார், தமிழ்நாட்டு மக்களை நேசிக்கிறார், தமிழை நேசிக்கிறார், தமிழை உயிராக நேசிக்கிறார். அவரோட பேச்சாற்றல், அறிவாற்றல் எல்லாமே சிறந்து. அதனால தான் இன்றைக்கி அவர் புகழ் வந்து இன்றைக்கி இந்தியா முழுதும் கலைஞர்னா மற்ற மாநில முதலமைச்சர் எல்லாத்துக்கும் தெரியுமா தெரியாது. ஆனால் கலைஞரை கேட்டால் எல்லா மாநிலத்திலையும் தெரியும், இந்தியாவும் தெரியும், வெளிநாட்டு உறவுகளுக்கும் தெரியும். அவர் ஐயா அவர்களுக்கு புகழ் வணக்கத்தை செலுத்துவோம். நன்றி, வணக்கம்.